நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கனா எனப்படும் நாட்டில் எடுக்கப்பட்ட காணொளியே இது. உகண்டா, எத்தியோப்பியா, கானா போன்ற நாடுகள் வறுமை கோட்டிற்கு கீழ் நிலையில் மக்கள் வாழும் நாடுகளாகும். இங்கு வாழும் முஸ்லிம்கள் சிறுபான்மையினராகவே வாழ்ந்து வருகின்றார்கள். பொருளாதார ரீதியிலும் பொருளாதார வசதிகள் இன்றி ஒவ்வொரு நாட்களையும் போராட்டக் களமாக கழித்து வாழ்பவர்கள். ஆனாலும் கூட இஸ்லாமிய மார்க்க விடயங்களில் தங்களுடைய முழு நேரங்களையும் செலவழித்து வாழவும் தயங்குவதில்லை. மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதிகபட்சமான அவர்களுடைய கஷ்டங்களை போக்கி பரக்கத்தை அளிப்பானாக. குட்டி பிலால் என்று அழைக்கப்படும் இந்த சிறுவன் அந்த பள்ளி வாசலில் அதான் சொல்லுவதற்கு ஒலிபெருக்கி வசதிகளை கூட இல்லாத நிலையில் வெளியில் வந்து நின்று மக்களை தொழுகைக்காக அழைக்கின்றான். மாஷா அல்லாஹ். இந்த காணொளி சமூக வலைத்தளங்கள் இன்று பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்தில் சிறுவர்கள் பள்ளிக்கு வந்தால் அவர்களை துரத்தி விடுகின்ற சமூகமாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சிறுவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய விடயம் நல்ல விடயமாகவே இருக்க வேண்டும். அவர்கள் பள்ளிவாசலுக்கு முதல் தடவையாக வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு விடயம் தெரியாமல் இருக்கும். அவர்கள் சத்தம் போடுவார்கள், விளையாடுவார்கள். அது அவர்களுக்கு தெரிந்த விடயம். நாம் அவர்களை அழைத்து நாம் சொல்லக்கூடிய விடயங்கள் அவர்களை கவரக்கூடியதாகவே இருக்க வேண்டும். அப்படி நம் பிள்ளைகளை நாம் கவரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நமக்கு ஈமான் இருக்க வேண்டும். அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய விடயங்களும் அவர்களுக்கு புரியதாக இருக்கக்கூடும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பள்ளிவாசலுக்கு வருகின்ற பிள்ளைகளை விரட்டாதீர்கள். ஏனென்றால் அடுத்த தலைமுறைதான் நம்முடைய இஸ்லாத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்பவர்கள் அவர்கள்தான். நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோமோ அதே அளவுக்கு நம் பிள்ளைகளுக்கும் ஈமானை ஊட்டி ஊட்டி வளர்க்க வேண்டும். இறைவன் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அனைத்து விடயங்களையும் நாம் அவர்களுக்கும் சொல்ல வேண்டும். குர்ஆனில் கூறக்கூடிய விடயங்களை அனைத்தையும் நாம் அவர்களுக்கும் சொல்ல வேண்டும். நாமளும் படித்து அவர்களும் அது கேட்கக்கூடியவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பல வழிமுறைகள் இருக்கிறது, சிறுவர்களை கையாளக்கூடிய வழிகள். அந்த முறையில் சிறுவர்களை கையாண்டு நீங்கள் அவர்களை ஒரு ஈமானிய பிள்ளைகளாக வளர்த்து அவர்களுக்கு ஈமானிய பிள்ளைகளாக வளர எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.